எஃப்ஐஆர் போட காலதாமதம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டர் குடும்பத்தோடைய நகை காணா போயிடுச்சு.
ம்.
அந்த டாக்டர் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஸ்டேஷனில். இந்த சம்பவத்திலேயே சொல்கிறாங்க, நிகிதா டாக்டர் வந்து யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியுடைய உறவினருங்கிறாங்க.
ம்.
அவங்க சம்மந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கலாம். அந்த அந்த காவலர்கள் அடித்த அந்த வீடியோ வந்ததெல்லாம் நம்ம பார்க்குறப்ப பார்த்தா ஓவர் ஆக்டிங். ஒரு அதிகாரி கூப்பிட்டு சொல்லியப்பா விசாரிங்க கேளுயா, என்னையா என்ன கூட என்ன ஒரு சாதாரண ஒரு பதினாலு பவுனு இது கூட கண்டுபிடிக்க முடியலையா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம், ம், ம்.
இதெல்லாமே நீங்கள் அதாவதுங்க, நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும் என்ன மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும்.
ம். இல்ல சார், இப்ப நீங்க அடிக்கிறேன்னு சொல்றீங்க.
என்ன அளவுகோல்?
இந்த இவ்வளவு பெரிய மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு.
சரி, ஆமாம்,
இப்போ போலீஸ் வேற வழியே இல்ல. அதனால தான் அவன் பண்றான், அப்படி அடிக்கிறான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
வேற தவறு
ஆனா அந்த அளவுகோல் வந்து எல்லாருக்கும் அந்த இது கிடையாது இல்லல்ல.
எல்லை மீறுது. எல்லை மீறும் போது சம்பவம் ஆயிடுது.
ம்.
நீ அடிக்காம இருக்க முடியாது. ஏன் என்கவுண்டரை வந்து பாராட்டி வெடி வெடிச்ச சம்பவம் நடக்கலையா இங்க தமிழ்நாட்டில்? இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து திருடி இருக்கிறாங்க போலீஸ். கரெக்டு, அது தப்பு. ஒரு எஸ்ஐ கொண்டு போய் எடுத்துட்டு போயிருக்காரு, என்ன அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அதே மாதிரி இந்த அடித்து, அதாவது காட்டு மிராண்டித்தனமாக அடித்ததற்கு யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பார். ஒரு டிஎஸ்பி லெவல்லையோ இன்ஸ்பெக்டர் லெவல்லையோ யாரோ ஒருத்தர் வந்து ஆமாம் கொடுத்துருப்பாங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ம். ம்.
ஓ என்ன மேலேருந்து சத்தம் போட்டுட்டே இருக்காங்க
யார் அந்த சாருங்கிற விவகாரத்துல ஆறு மாதத்துல உங்களால வந்து வெர்டிக்ட் வாங்கி தர முடியுது.
சார், நீங்க கேட்குறீங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க சீக்கிரம் முடிக்கணும்னா யார் செய்யணும்?
ம்.
யார் செய்யணும்?
எப்படி சார் கலைஞர் அவர்களோட சமாதியில ஒரு ஓவர் நைட்ல வந்து நம்மளால வெர்டிக்ட் வாங்கி தர முடியுது?
சார் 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 நீங்க அதுக்கெல்லாம் போகாதீங்க சார்.
இல்ல நான் சொல்றேன்.
சார் சார் ஆ அப்ப அது தப்புங்கிறீங்களா?
அப்போ அரசினுடைய பங்களிப்பு, அவங்களுடைய வாதங்கள்,
அப்ப வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் தவறுங்கிறீங்களா?
நான் தவறுன்னு சொல்ல சார், உங்களால அதுக்கு வாங்கி தர முடியுது.
அப்புறம் எப்படி சொல்ல வரீங்க நீங்க? இல்ல இல்ல இல்ல, நல்லா புரிஞ்சுங்க.
ஏன் சாமானியர்கள் இன்னும் எத்தனையோ வழக்குகள் வந்து நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது.
அதுக்கு
ஏன் தமிழக அரசு மும்முரமாக அந்த வாதங்களை முன்வைத்து அதற்கு அதற்குண்டான தீர்வுகளை வாங்கி பெற்று தரணும் தானே கோரிக்கையா இருக்கு.
ஐயோ பேசிட்டு இருக்க நீதிபதிகள் சொல்ல வேண்டியதானங்க அதுக்கு.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், இந்த Sivagangai lockup death இதுதான் வந்து பரபரப்பாக பேசுபொருளாக இருக்கு. இப்போ மதுரை கிளையினுடைய நீதியரசர்கள் வந்து இப்போ ஒரு உத்தரவு வந்து ஒரு பிறப்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக மதுரை மாவட்டத்தினுடைய நீதியரசராக இருக்கக்கூடிய திரு ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் அவர்களை வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறது. மேலும் பல்வேறு கருத்துக்களை வந்து மதுரை கிளை வந்து தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கு வந்து எப்படி போயிட்டு இருக்கு சார்?
அதாவது இது பெரிய து துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம்னு வச்சுங்களேன். நான் யாருமே நியாயப்படுத்த முடியாத ஒரு சம்பவம், அதெல்லாம் மாற்றம் இல்லை. நான் அடித்து கொலை, தெரிந்து அடித்து கொலை, அதுதான் அதை வந்து யாரும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா கூட காவல்துறை வந்து இந்த இந்த முறையை பற்றி பார்த்தீங்கன்னா தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக கையெடுத்து நல்லா பண்ணியிருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். உடனே வழக்கு, அதாவது எஃப்ஐஆர் போட காலதாமதம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் குடும்பத்தோடைய நகை உடைய காணா போயிடுச்சு.
ம்.
அந்த டாக்டர் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஸ்டேஷனில். உடனே கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப தான் என்னென்னா, அந்த காரை வந்து எடுத்துகிட்டு போன அந்த பையன் தான் அவன் மேலே சந்தேகமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்துருக்கணும். அந்த அடிப்படையில் தான் அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப தான் சம்பவம் பெரிய சம்பவம். அஜித்குமார் வந்து கண்முன்தனமாக தாக்கப்பட்டு மரணம் அடைஞ்சு விட்டார்னு வச்சுக்கோங்க. பட் இந்த சம்பவம் வெளியே வந்த அடுத்த நிமிஷமே வந்து ஆட்டோமேட்டிக்காக சம்மந்தப்பட்ட காவலர்கள் ஆறு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இந்த ஆறு பேரில் ஒருத்தர் மட்டும் அந்த இல்லை, அந்த சம்பவத்தில் இல்லை. அதனால் அஞ்சு பேர் உடனே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. எஸ்பி உடனே அதில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா எஸ்பி ரொம்ப நல்ல, ரொம்ப க்ளீன் ஹேண்ட் அப்படிங்கிறாங்க எஸ்பி. என்ன அவர் ஏற்கனவே ஊட்டியில் இருந்தார், தஞ்சாவூரில் இருந்தப்பெல்லாம் எஸ்பி வந்து ரொம்ப நல்லா பக்கா ஒர்க் பண்ணுறக்கூடிய எஸ்பி அவருக்கும். பட் காரணம் என்னென்னா, இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் உடனடியாக அவர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டார்.
ம், ம்.
இப்போ சமீபமாக இப்போ லாஸ்ட்டாக மானாமதுரை டிஎஸ்பி அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த சம்பவத்திற்கான ரெமடி கிடைச்சிருச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ம், ம், ம்.
ஆமாம், நீ வந்து நடந்தது எப்படி, இது நியாயமா அதெல்லாங்கிறத தாண்டி சம்பவம் நடந்தது பிறகு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் அது வந்து நீதிமன்றம் இருக்குது, விசாரணை தொடர்ந்து நடக்க போகுது, அதில் வந்து என்னென்ன சாட்சிகள் அடிப்படையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பட் ஆனால் இந்த சம்பவம் வெட்ட வெளிச்சத்துக்கு ஆன உடனே சஸ்பெண்டு, கைது, சிறையில் அடைப்பு நடந்திருக்கு. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக விசாரணைக்கு உட் உட்படுத்தப்பட போகிறாங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக தான் இதை நான் பார்க்குறேன்.
ம். இப்ப இந்த கருத்தை தான் எல்லாரும் சொல்றாங்க. இது ஒரு நல்ல தொடக்கமாக இந்த வழக்கினுடைய போக்கு வீரியமாகவும் சீராகவும் போய் கொண்டிருக்கிறது என்ற கருத்து சொல்றாங்க. நீதியரசரும் இந்த ஹியரிங் பொழுது, இந்த உத்தரவின் பொழுது ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். இந்த வழக்கை நீங்கள் வந்து பூசி மொழுகி ஏதேனும் நீங்க வந்து டச் பண்ண நினைச்சீங்கன்னா நாங்க வந்து கடுமையான உத்தரவு வந்து பிறப்பிக்க வேண்டி வரும் அப்படின்ற கூட விஷயம் சொல்றாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் குறிப்பா இன்னொரு விமர்சனத்தை இதுல வந்து முன்வைக்கிறாங்க. அஹ் கடந்த அஹ், வழக்குகள், இது போன்ற காவல் மரணங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள், அதற்கெல்லாம் இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து அஹ், செவி சாய்த்து விட்டதா, அதற்கு ஒரு தீர்வு கிடைத்து விட்டதா, இந்த வழக்கிற்கு மட்டும் ஒரு நீதி கிடைத்து விடுமா என்கிற ஒரு கேள்வியை கடந்த கால வழக்கோடு இதை ஒப்பிட்டு சொல்கிறார்களே. கடந்த கால அஹ், மரணங்கள் ஏற்பட்டிருக்கும் பொழுது அ- அதிகாரிகளுக்கு ப்ரொமோஷன்லாம் கிடைத்திருக்கு. அப்போ அந்த வழக்கோடு இது ஒ- ஒ- ஒப்பிட்டு ஒரு பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கா?
வழக்குகள் போனாவே அதுக்கு காரணம் நீதிமன்றம் தான்.
ம்.
நீ வழக்கு பதிவு பண்ணிட்டோம், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இந்த ப்ரொசீஜர் எப்படி போயிட்டுருக்கு, விசாரணை தொடர்ந்து விறுவிறு நடந்து முடிஞ்சு உடனே தண்டனை கொடுக்க வேண்டிய முழு அதிகாரம் நீதிமன்றத்துக்கு தான் இருக்கு.
ம். ம், ம்.
புரியுதுங்களா? நீங்கள் பல வழக்குகளை நம்ம பார்த்துருக்கோம், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து கைது செய்யப்படணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் நீங்கள் இப்போ பூவை மூர்த்தி அண்டு ஏடிஜிபி ஜெயராமன் மேட்ரு விஷயங்கள்லேயே பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்க அவங்க?
ம்.
நீதிமன்றத்துக்கு வானளவிய அதிகாரம் இருக்குங்க. நீங்கள் புரியுதுங்களா? நீங்கள் இது அதாவது சாதாரண ஒரு சம்பவம், இது இது எடுத்துங்க. இந்த சம்பவத்திலேயே சொல்கிறாங்க, நிகிதா டாக்டர் வந்து யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியுடைய உறவினருங்கிறாங்க.
ம்.
அவங்க சம்மந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கலாம், சம்மந்தப்பட்ட அதிகாரி எஸ்பிகிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்.
கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸான ஆட்கள் மத்தியில அ நடந்திருக்கு.
ஆமாம், இது யாருமே நடங்க.
ம்.
ஏங்க நீங்கள் சாதாரணமாக அப்போ நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இருக்கீங்க, ஒவ்வொரு பக்கத்து வீட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கும், டூ வீலர் காணா போயிடுச்சு, ஹக்கீம் இந்த ஸ்டேஷனில் சொல்லுங்களேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறது இயல்பு தானேங்க. அது இது என்ன பண்ணுவீங்க? அது இது நம்மளுடைய விஷயங்கள் ஏதாவது சொன்னேன், அது ஓவர் ஆக்டிங் ஆயிடுறாங்க சில பேர்.
ம்.
அது அந்த காவலர்கள் அடித்த அந்த வீடியோ வந்ததெல்லாம் நம்ம பார்க்குறப்ப பார்த்தா ஓவர் ஆக்டிங். ஒரு அதிகாரி கூப்பிட்டு சொல்லியப்பா விசாரிங்க கேளுங்க, என்னையா என்ன கூட என்ன ஒரு சாதாரண ஒரு பதினாலு பவுனு இது கூட கண்டுபிடிக்க முடியலையா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம், ம், ம்.
இதெல்லாமே நீங்கள் அதாவதுங்க நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும் என்ன மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும்.
ம்.
புரியுதுங்களா? ஒரு சம்பவத்தை வந்து நியாயப்படுத்தலை. ஆனால் இன்னைக்கு நடைமுறை ப்ரெஷர் எவ்வளோ பெரிய ப்ரெஷர் இருக்குதுங்களா போலீஸுக்கு? நீங்கள் பத்திரிகையாளர் சாதாரண ஹெல்மெட் போட்டு போயிட முடியுங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீ ஹெல்மெட் இல்லாமல் போய் எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் நிப்பாட்டிட்டீங்கன்னா எவ்வளோ பேர் போலீஸ் எவ்வளோ அதிகாரிகளுக்கு உடனே சார் உங்கள் டிஎஸ்பியை போய் சொல்லட்டுமா சார், உங்கள் எஸ்பியை போய் சொல்லட்டுமான்னு கேட்குறது ஆள் இல்லையா? சாதாரண விஷயத்துக்கு கூட இன்னைக்கு போலீஸுக்கு அவ்வளோ ப்ரெஷரோடு இருக்காங்க போலீஸ். யாரும் ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு உடனே சரியாக சொன்னோடனே ஆமாம் சார் தெரியாமல் ஹெல்மெட் போட்டு வந்துட்டேன் சார், ஆயிரம் ரூபா ஃபைன் போட்டுங்க சார், எத்தனை பேர் சொல்லிடுவாங்க?
ம். ம்.
அது டாக்டராக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், பத்திரிகையாளராக இருக்கட்டுங்க, எத்தனை பேர் அதில் உடனே ஒத்துக்கிறாங்க? இந்த பத்திரிகையாளர் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க, ஒரு கொள்ளை சம்பவம் நடந்துருச்சு, இல்லை சாதாரண விஷயம், நம்ம சும்மா இருந்திருப்போமா? டிஜிபி லெவலில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் பேசுவோம்ல. அது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறப்ப போலீஸ் என்ன பண்ணும்? இது நியாயப்படுத்தலை, திருப்பி திருப்பி நான் தான் சொன்னது, நியாயப்படுத்தவில்லை.
ம்.
ஆனால் என்ன சார் இதை கூட கண்டுபிடிக்கலையா சார்?
ம்.
ஒரு ரிப்போர்ட்டருக்கே நிலைமையா சார்? ஒரு டாக்டருக்கே இதே நிலைமையா சார்? நான் ஒரு வக்கீல் சார், நான் எனக்கே இந்த இதுதானேங்க நடக்குதுங்க. என்ன பண்ண முடியும் இதுல? எவ்வளோ குற்றம் சார், இவ்வளோ சொல்றாங்க.
இல்ல இப்ப அதுக்கு ஏன் அடித்து துன்புறுத்த வேண்டும்? நீங்க வந்து அ கஸ்டடியில எடுத்து நீங்க அ ரிமாண்ட் பண்ணுங்க. அவர் வந்து பறிமுதல் செய்யப்பட முடியாத ஒரு அவர் வந்து தி- திருடிட்டாரோ அல்லது அவர் திருடினா ஒரிஜினலா அவர் திருடினதாக வச்சுக்கிட்டோம், ரிமாண்ட் பண்ணி நீங்க வந்து அடுத்த நடவடிக்கை செய்யுங்க அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க.
என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? சரி நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
என்ன பண்ணலன்றீங்க?
ம்.
ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் ரெக்கவரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? நான் அதான் சொல்றேனே, இது
இல்ல சார். அப்புறம் கோர்ட்ல போய் நீங்க ஆஜர்படுத்துங்க. கோர்ட்ல அவங்க உரிய விளக்கத்த குடுத்து அதன் பிறகு ம்.
என்ன சொல்லுவாங்க சார்? ஒரு குற்றவாளியை பிடிக்கிறாங்க போலீஸ், நீங்கள் சொல்கிற மாதிரி அடிக்க வேணாம் சார், நீ என்னப்பா செஞ்சியா செஞ்சியா செய்யலைங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, சார் செய்யலையா சார், கோர்ட்டில் கொண்டு போய் கோர்ட்டில் நீங்கள் வந்து ரிமாண்ட் பண்ண முடியுங்களா?
ம்.
பண்ணீங்கன்னா அதுக்கு என்ன தீர்வு? அந்த பதினாலு பவுன் பதினஞ்சு பவுனுக்கு என்ன தீர்வுன்ற நான். அவர் வந்து நீங்கள் குற்ற, நான் வந்து என்ன சொல்கிறேன், என் வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தன் நகையை திருடிட்டேன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
போலீஸ்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். போலீஸ் வருது, அந்த வேலைக்காரனை கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறேன்னா என்ன, நீங்கள் என்ன சொல்கிற மாதிரி பார்த்தா அடிக்கலாம் வேணாம். கூட்டி விசாரிக்கிறப்ப அவன் என்ன சொல்லுவான்? எந்த குற்றவாளி ஒத்துக்குவான்? தெரியாமல் கேட்குற எந்த குற்றவாளி ஆமாம் சார் நான் கரெக்டு தான் ஐயா கண்டுபிடிச்சிட்டீங்க, உடனே நகையை எடுத்துகிட்டு வந்துடுங்க ஐயான்னு சொல்லுவானா?
ம். ம்.
போலீஸுக்கு அதுதாங்க சொல்கிறேன், நீங்கள் தவறுது, சம்பவம் மிகப்பெரிய தவறான விஷயம், காட்டு முரண்டைத்தனமான அடிக்கக்கூடாது இல்லைன்னு சொல்ல. ஆனால் அடிக்கிறது வேறு வழியே இல்லை போலீஸுக்கு. நீங்கள் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் எல்லாம் வச்சு இன்னைக்கு வந்து விசாரிக்க முடியுங்களாங்க? எல்லா தலையுமே நார்கோட்டிக் போயிட முடியுமா? பெங்களூர் கூட்டு போயிட முடியுமா? மும்பை கொண்டு போயிட முடியுமா போலீஸு? ஒரு சாதாரண ஒரு சம்பவத்துக்கு
இல்ல, அந்த அடிக்கிற அந்த ட்ரீட்மெண்ட் கூட அந்த அளவுகோல் கூட பாரபட்சமா இருக்குங்கிறது தானே விமர்சனமா இருக்கு.
அடிக்கவே கூடாது நீங்க சொல்றீங்களா?
ம்.
அளவுகோல்னா என்ன அளவுகோல்?
ம். இல்ல சார், இப்ப நீங்க அடிக்கிறேன்னு சொல்றீங்க.
என்ன அளவுகோல்?
இந்த இவ்வளவு பெரிய மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு.
சரி, ஆமா,
இப்போ போலீஸ்க்கு வேற வழியே இல்ல. அதனால தான் அவன் பண்றான், அப்படி அடிக்கிறான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
வேற தவறு
ஆனா அந்த அளவுகோல் வந்து எல்லாருக்கும் அந்த இது கிடையாது இல்லல்ல.
எல்லை மீறுது. எல்லை மீறும் போது சம்பவம் ஆயிடுது.
ம்.
நீ அடிக்காம இருக்க முடியாது. ஏன் என்கவுண்டரை வந்து பாராட்டி வெடி வெடிச்ச சம்பவம் நடக்கலையா இங்க தமிழ்நாட்டில்? ஒரு ரவுடி இல்லை ஒரு வந்து ஒரு ஒரு பாலியல் சிறுமிக்கான பாலியல் நடக்குது, இந்த குற்றவாளியை வந்து என்கவுண்டர் பண்றாங்க, பாராட்டுவீங்களா போராடுவீங்களா?
ம்.
என்கவுண்டருங்கிறது நியாயமா அந்த இடத்துல? சொல்லுங்க, நீங்க தெரியாம கேட்குறேன்.
இல்ல சார், சாமானியர்களுக்குன்று ஒரு பார்வை இருக்கும்.
ஆ ஆமா, ஆதரிக்கவே கூடாது சார்.
என்கவுண்டர் வந்து அவங்க ஆதரிப்பாங்க. ஆனால் அப்ப என்கவுண்டர் தான் அப்ப தீர்வு அப்படின்னா நீதிமன்றங்களே தேவையில்லை, மூடிட்டு போயிடலாம் அழகா.
சீ எதுன சாதாரணனுக்கு என்ன, ஸ்பெஷலுக்கு என்ன, சாமானியனுக்கு என்னங்க அதுக்கு?
ஆ. சாமானியர்கள் பார்ப்பாங்க சார் அந்த பார்வையில.
சாமானியர்களுக்கு மட்டும் என்ன இருக்கு?
ஆ இப்போ ஒரு ரவுடி, அவன் மிகப்பெரிய ரவுடி என்று கருதப்படக்கூடிய ம்.
ஆ பாதிக்கப்பட்டவன் சொல்லுவேன், சாமானியன் கிடையாது, பாதிக்கப்பட்டவனுக்கு தான் பார்வை வேற. அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான அந்த குடும்பம் இருக்கு பாருங்க, அதை சொல்லுங்க நீங்க.
சார் நீங்க சொல்லுங்க சார். சி சிங்க ராஜா, காக்காத்தோப்பு பாலாஜி, திருவேங்கடம் ஆகியோர் மூன்று பேர் அடுத்தடுத்து வந்து செய்யப்பட்டார்கள் என்கவுண்டர் மூலமாக.
சரி,
இதற்கு வந்து ஏதேனும் தீர்வுகள் கிடைத்ததா? பாதிக்கப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மரணத்திற்கு வந்து ஒரு உரிய தீர்வு கிடைத்து விட்டது நீங்க நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க சிபிசிஐடி கேட்குறீங்க, சிபிஐ கேட்குறீங்க, சிபிஐ தேவையில்லைன்னு சொல்லுது. இந்த வழக்குல கேட்டுங்க. இப்ப நடந்த சம்பவத்துல இப்ப நீங்க சொல்றீங்களா சிவகங்கை விஷயத்துல கவர்மெண்ட் சொல்லிடுச்சு தாராளமா சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லிட்டாங்களே, நீ அதை தான் தீர்வுன்னா சிபிஐ இல்லை இல்லை இல்லை.
இல்ல சார், அமைச்சர் ரகுபதி அவர்கள் காலையில பிரஸ் மீட் கொடுத்தாரு, சிபிஐ தேவை.
இப்ப நீதி இப்ப நீதிமன்றத்துல அரசு தரப்பு தெளிவா சொல்லிடுச்சு, எங்களுக்கு சிபிஐ வழக்கை மாற்றுவதற்கு நாங்க
ம். ம். ம்.
ஆட்சேபனை தெரிவிக்கலன்றாங்களா?
ஆட்சேபனையே இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்களே.
ம், ம்.
பட் ஆனால் கோர்ட் அதை எடுத்துக்காம தான் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை நீங்கள் விசாரிங்க, அது மேற்பார்வைக்கு தான் அதை சொல்லிட்டாங்க. மாவட்ட நீதிபதியை சொல்லியிருக்காங்க, சுரேஷ் சொல்லியிருக்காங்கல்ல. அதனால தீர்வு தான் பார்க்க முடியும் ஹக்கீம். இதில் ஒவ்வொரு சம்பவங்களும் நடக்கக்கூடாது தான், அதில் மாற்றம் இல்லை.
ம், ம். ம்.
நடக்கப்பட்டது கண்டிக்கத்தக்கது. சம்மந்தப்பட்ட அஞ்சு காவலர்களும் இனிமே அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்காது. பட் இதுக்கு யாருக்கு உத்தரவு போட்டாங்களோ அவங்கள விசாரித்து அவங்க மேலே ரிமாண்ட் பண்ண சொல்லியிருக்கு, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு கோர்ட்டு. அதுல மாற்றமே இல்லை. ஆனால் ஏன் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது என்பதை நம்ம பார்க்கணுன்ற நான் சொல்லுங்க.
ம். இப்ப அதுதான் அடுத்த கேள்வியா கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீதியரசர் இந்த உத்தரவுலயும் அதான் கேட்கறாங்க. தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கே இந்த மாதிரியான லாக்அப் மரணங்கள். உங்களுடைய ஆட்சியிலும் இருபத்தி நான்கு இதோட இருபத்தி ஐந்தாவது மரணம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதை நீங்க கட்டுப்படுத்துவதற்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி தமிழக அரசை பார்த்து கேட்கறாங்க.
வழிகாட்டுதல் கோர்ட்டு தான் கொடுக்கணும்.
பல வழிகாட்டுதல் கோர்ட் வந்து உங்க அழகிய முன்மாதிரி வந்து கொடுத்துருக்கு முன்பே.
என்ன கொடுத்துருக்கு?
நீங்க வந்து நேற்று தினம் ஒரு தனியார் தொலைக்காட்சியில கூட ஒரு உய- ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி கூட பல வழக்குகளை மேற்கோள் காட்டி இந்தந்த மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. மேல் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அந்த டைரக்ஷனை வந்து சபார்டினேட் இருக்கக்கூடிய கா போலீசார்கள் வந்து அதை வந்து பின்பற்றுவதில்லை, அவர்கள் வந்து வரம்பு மீறி செயல்படுகிறார்கள் என்று சொல்லி அவர் தெள்ள தெளிவாக குறிப்பிடுகிறார். அதை.
ஆமாங்க, அதுதான் நான் சொல்றேன். நான் சிலர் குற்றவாளிகள் தானே, சில குற்றங்கள் செய்கிறாங்க, சில வரம்பு மீறுறாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குது. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் வந்து அறுவை சிகிச்சை, தவறான அறுவை சிகிச்சையில் சாவுறது இல்லையா? அதே மாதிரி நீங்கள் போய் சிகிச்சைக்கு போகிறப்போ அவங்க சரியாமல் கவனிக்காமல் தாமதமான சிகிச்சைக்கு யாரும் இறக்கலையா சொல்லுங்க நீங்கள். அதே மாதிரி தான் இது. நீங்கள் எவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் விசாரிக்கப்படுறாங்க, எல்லா இடத்துலையும் லாக்அப் டெத்து நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தலை. ஆனால் சார் அவங்க தான் குற்றவாளி ஆகிட்டாங்க, அவங்களுக்கு தகுந்த தண்டனை கிடைக்க போகுது, அவங்க செய்த தவறுக்கு தண்டனை வரப்போகுது. இந்த காவலர்களுக்கு யார் உத்தரவு போட்டாங்களோ அவங்களுக்கு வரப்போகுது, அதுலலாம் மாற்றமே இல்லை. ஆனால் நடக்கும் சம்பவங்களும் அந்த அதற்கான விளைவுகள் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட சில அவங்க கை மீறி சில சம்பவங்கள் நடக்குது.
ம்.
அதுதான் சொல்றேன் நான். உங்க வீட்டில் பக்கத்துல இருந்து இருக்கவங்க கூப்பிட்டு கேட்போம், என்ன செய்வீங்க?
இல்ல அதான் சார், இப்ப நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க, யார் யாரெல்லாம் வந்து குற்றம் செய்தார்களோ தவறு செய்தார்களோ நிச்சயம் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று.
நூறு சதவீதம்.
ஆனால் இப்ப கேள்வியே இப்ப அங்கதான் வைக்கப்படுது.
நீங்க என்ன நடக்கவே கூடாது, இல்ல நடக்கவே கூடாது, இல்ல இல்ல நான் இருபத்தி நாலு நடந்துருச்சு, இருபத்தஞ்சு நடந்துருச்சுன்னா எப்படி அதை சொல்லுவீங்க?
கடந்த இல்ல சார், கடந்த காலத்தில் இல்ல கடந்த காலத்திலே அந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்த குற்ற சம்பவத்தில் பின்னணியாக இருந்தவர்கள் எல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டார்களா என்பதுதான் இப்ப கேள்வியாக இருக்குது.
ஏன்ப்பா இது ஒண்ணு இருக்கு, சாத்தான் குளம் நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும்.
ம்.
நீதிமன்றம் தானே முடிவு எடுக்கணும் சார்.
ம். இல்ல சார், யார் அந்த சாருங்கிற விவகாரத்துல ஆறு மாதத்துல உங்களால வந்து வெர்டிக்ட் வாங்கி தர முடியுது.
நீங்க கேக்குறீங்க,
ம்.
அப்ப நீதிமன்றத்தை தான் நீங்க தான் குறை சொல்லணும், நீங்க தான் குறை சொல்லணுங்கிற நான்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க சீக்கிரம் முடிக்கணும்னா யார் செய்யணும்?
ம்.
யார் செய்யணும்?
எப்படி சார் கலைஞர் அவர்களோட சமாதியில ஒரு ஓவர் நைட்ல வந்து நம்மளால வெர்டிக்ட் வாங்கி தர முடியுது?
சார் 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 நீங்க அதுக்கெல்லாம் போகாதீங்க சார்.
இல்ல சார் சொல்றேன்.
சார் சார் ஆ அப்ப அது தப்புங்கிறீங்களா?
அப்போ அரசினுடைய பங்களிப்பு, அவங்களுடைய வாதங்கள்,
அப்ப வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் தவறுங்கிறீங்களா?
நான் தவறுன்னு சொல்ல சார், உங்களால அதுக்கு வாங்கி தர முடியுது.
அப்புறம் எப்படி சொல்ல வரீங்க நீங்க? இல்ல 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 நல்லா புரிஞ்சுங்க.
ஏன் சாமானியர்கள் இன்னும் எத்தனையோ வழக்குகள் வந்து நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது.
அதுக்கு
ஏன் தமிழக அரசு மும்முரமாக அந்த வாதங்களை முன்வைத்து அதற்கு அதற்குண்டான தீர்வுகளை வாங்கி பெற்று தரும் தானே கோரிக்கையா இருக்கு.
ஐயோ பேசிட்டு நீதிபதிகள் சொல்ல வேண்டியதானங்க. அதுக்கு நீதிபதிகள் அதுக்கு சொல்ல வேண்டியதானே, வழக்கு சீக்கிரம் விசாரிக்கணும்னு சொல்லணும். ஒவ்வொரு வழக்கையும் வந்து ஒவ்வொரு நீதிமன்றம் வந்து கண்காணிக்க முடியுமா, செய்ய முடியுமான்ற? போலீஸுக்கும் அதுக்கு அதே இல்லை, அது அந்த வழக்கு மட்டுமே பண்ண முடியுமா இன்னைக்கு? அதுக்கு எவ்வளவு காரணங்கள் இருக்கு தெரியுங்களா? சொல்லுங்க பாப்போம், எவ்வளவு காரணங்கள் இருக்கு போலீஸுக்கு? போலீஸ் பந்தோபஸ்துல ஆரம்பிச்சு, தற்கொலையை ஆரம்பிச்சு, திருட்டு சம்பவத்தை பார்த்து, போக்குவரத்து பிரச்சனையை பார்த்து எவ்வளவு விஷயம் போலீஸ் பார்க்குது. அதுக்கு காலதாமதங்கள் பல்வேறு காரணங்கள் இருக்குங்க. உடனே நடக்குங்கிறதுக்கான விஷயத்தை வந்து அந்த சம்பவத்தை பொறுத்து இருக்கு. குற்றவாளி ஒன்று ரெண்டு பேர்னா ஈஸியா பண்ணலாம், பத்து பதினஞ்சு பேர்னா குற்றவாளியை பண்ணவே முடியாது, சாதாரணமாக நடத்த முடியாதுங்க அது. அதுக்கு அந்த ப்ராக்டிக்கலாக அதான் நான் சொல்றேனே, இந்த நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் போலீஸாரோட தொடர்புடைய ஆளாக சொல்றேன் நான். நீ ஒரே ஒரு ஆள் அக்யூஸ்டுன்னு வச்சுங்க, இல்லை அதிகபட்சம் ஒரு அஞ்சு பேர் கொண்ட ஒரு அக்யூஸ்ட்னா ஈஸியாக கொண்டு போயிடலாம். அஞ்சு பேரையும் கொண்டு போய் உட்கார வச்சு வெறும் வெறும் சாட்சிகளை கொண்டாந்து விசாரித்து முடிச்சிடலாம்.
ம்.
இதே இருபது இருபத்தஞ்சு பேர் ஒரு சம்பவம்னு முடிவு பண்ணீங்கன்னா சாதாரணமாக பண்ண முடியாது.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து திருடி இருக்கிறாங்க போலீஸ், கரெக்டு, அது தப்பு. ஒரு எஸ்ஐ கொண்டு போய் எடுத்துகிட்டு போயிருக்காரு, என்ன அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அதே மாதிரி இந்த அடித்து, அதாவது காட்டு மிராண்டித்தனமாக அடித்ததற்கு யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பார், ஒரு டிஎஸ்பி லெவல்லையோ இன்ஸ்பெக்டர் லெவல்லையோ யாரோ ஒருத்தர் வந்து ஆமாம் கொடுத்துருப்பாங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ம். ம்.
ஓ என்ன மேலேருந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்க, கேளுங்க, அவனை யாராவது கூட்டிட்டு போய் ஏதாவது கேட்டு சொல்லுங்க. ரெண்டாவது அந்த பையன் இன்னொரு விஷயம் என்ன இது தவறு பண்ணிட்டாருன்னா அடித்தாங்க முடியாம ஒத்துக்கிட்டார். நகை ஆமா நகை அங்க இருக்கு, ஆஹ் பின்னாடி பின்புறம் இருக்கு அப்படின்னு ஒரு தவறு சொல்லிட்டார்.
ம். கோவில்ல இருக்கு அப்படின்னு ஆமா கோவில். இல்ல சார், அது என்ன இன்னும் சில காரணங்கள் கூட சொல்லப்படுது. அடி தாங்க முடியாம ஏதாவது மக்கள் மத்தியில ஏதேனும் வந்து ஒரு தன் மீது பார்வை பட்டிடாதா?
அதுதான் நானும் சொல்றேன், அதை தான் நானும் சொல்றேன், அதே தான் நானும் சொல்றேன், அடிதாங்க முடியாமன்னு தான் நாம சொல்றேன்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? நீங்க அது அது நடக்கிறது இல்லைங்க. நீங்க ஒன்றும் இல்லை, சில சில சம்பவ சமூகங்கள் இருக்கு, அதாவது குற்ற சம்பவங்கள்ல தொடர்ந்து ஈடுபடுற சமூகங்கள் சில, அவங்கள்ட்ட நீங்க எந்த விதத்துலையும் அவங்கள்ட்ட ஒண்ணுமே வார்த்தையே வாங்க முடியாது. நான் பார்த்துருக்கேன், அது பதினஞ்சு நாள் இருபது நாள் வச்சு அடிச்சிருக்கு போலீஸ், எதுவுமே வராது. இரநூறு முந்நூறு பவுன் நகையை திருடிருப்பாங்க.
வச்சு அடித்து அவங்க வந்து அதான் சொல்லுவாங்க, போலீஸ் அடிக்கிறப்ப அழுவாங்க. அவ போலீஸ் ஒருத்தர்கிட்ட கேட்குறப்ப அவரே சொல்லுவார், என்னன்னா அவங்க அம்மா இறந்ததையும் அவங்க அப்பா இறந்ததை நினச்சிக்கிட்டு அழுவாங்க, அடிக்காத இந்த அழுகிறது இல்லை, இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்களுடைய மைண்ட் செட் வேற மாதிரி மாற்றிக்குவாங்க. இது மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. போலீஸ் என்ன பண்ணுவதுக்கெல்லாம்?
ம்.
ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்க தானே செய்யுது. அதனாலதான் போலீஸுக்கு சில ஒரு அளவுக்கு மேலே இந்த அடித்ததுக்கு அது ஒரு காரணம்னு சொல்றேன்.
ம்.
அதுதான்
இப்ப இறுதியான ஒரே ஒரு விவகாரம் மட்டும். இப்போ அந்த கோவிலினுடைய கழிவறையில வந்து அந்த எடுக்கப்பட்ட மறைமுகமா எடுக்க எடுக்கப்பட்ட வீடியோவும் இப்ப காட்சியும் இப்போ கிடைச்சிருக்கு. இப்போ கூடுதலான ஒரு ஆதாரம் இந்த வழக்குல வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடிகிறது.
அதான்
இப்போ சாட்சிகள் அந்த வீடியோ எடுத்தவர் உட்பட பல சாட்சிகள் இன்னும் இருக்கிறாங்க. சாட்சிகளை உரிய முறையில் பாதுகாக்குமா? அதே போல சாட்சிகளை வந்து இப்ப மிரட்டக்கூடாது என்பது என்பன போன்ற பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து வழங்கப்பட்டிருக்கு நீதிபதிகளால. இப்போ இந்த வழக்கு சீராக நடைபெறுவதற்கு தமிழக அரசு எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும், மேலும் சாட்சிகள் எந்த அளவுக்கு முன் வந்து இதுக்கு வந்து அ சொல்லுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த சாட்சிகளெல்லாம் வந்து யாராலையும் மிரட்ட முடியாதுங்க. ஏன்னா இந்த சம்பவம் வந்து கோர்ட்டுகிட்ட போயிடுச்சு, புரியுதுங்களா? இனிமேல் எந்த ஒரு சின்ன சம்பவம்னா கூட சம்மந்தப்பட்ட ஆள் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கு போனால் அடுத்த கட்டத்துக்கு அவங்களுக்கு பெரிய லெவலில் தண்டனை. யார் விசாரு அதாவது மிரட்டணும்னு நினைக்கிறவங்கல்ல, யாராவது மிரட்ட ட்ரை பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும். அதனால எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஈஸியாலாம் மிரட்ட முடியாது. ஏன்னா அந்த வீடியோ எடுத்து போலீஸ் அடித்து அந்த பையன் நம்ம அஜித் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ வருது. அவரு வந்து ஒரு தைரியமான ஆளாக தான் அந்த அந்த வீடியோவை வெளியே விட்டுருக்கணும், புரியுதுங்களா? அதனால அவ்வளோ ஈஸியாலாம் மிரட்ட முடியாது சாதாரணமாக. அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கொலை சம்பவங்கள்லாம் நடக்குது. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்?
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருக்குங்க. அந்த சாட்சிகள் எல்லாம் யார் என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து பெருசாலாம் பண்ண முடியாது. நம்ம சினிமாவில் காட்டுற மாதிரி சாட்சிகள்லாம் வீட்டுக்கு வந்து மிரட்டுறதுங்கிறதெல்லாம் வந்து இப்போ காலகட்டத்துக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு ஏடிஜிபிக்கு வாகனத்தில் அந்த சிறுவனை கூட்டிகிட்டு போய் மிரட்டுறதுக்கு ட்ரை பண்ண ட்ரை பண்ணாங்க காதல் ஜோடின்னா ஈஸியாக சயின்டிஃபிக் எவிடன்ஸ்லாம் நிறைய கிடைச்சிரும். அதனால் அவ்வளோ ஈஸியாக நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஏன்னா கோர்ட்டில் தான் கோர்ட்டில் தான் அரசு தரப்பில் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் யாரையும் காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. விசாரணை தொடர் தொடர்ந்து நடக்க போகுது. மே கிட்டத்தட்ட டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் லெவலில் ஜட்ஜு வந்து அதை கண்காணிக்க போகிறார். அதனால் இதில் எந்த விதத்துலையும் பெரிய லெவலில் மால் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ மற்ற வழக்கு விசாரணை தடம் மாறுறதுக்கும் இந்த வேலையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். அ இந்த Sivagangai lockup death சம்பந்தமாக நீதிபதி நீதியரசர் மதுரை கிளியுடைய நீதிமன்றம் கொடுத்தக்கூடிய அந்த உத்தரவு சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.